உங்களுக்கு கீழே தான் உட்காரணும் நான். இதுக்கு மேலே தரையில் உட்காரணுன்னா கேட்குதா? கேட்குது. எப்படி செட்டப்பு நேற்றை விட இன்றைக்கி அற்புதமாக இருக்கா? சரி, ஜனநாயகன் ஐ ஆம் கமிங் அப்படின்னு டைலாக் பேசினாரே, எங்கே வந்தார்? ரிலீஸ் சொல்லியே ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆக போதே. சரி, அவரோட தெறி படம் அது இந்தாந்தான்னுச்சு, இப்போ கடைசியில் அது வருமா வராதானே தெரியாது. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை விஜய்க்கு? சரி, அதெல்லாம் விடுங்க, நம்ம அந்த டாபிக் பேசவே வரல. இன்றைக்கி ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு, பார்த்தீங்களா எல்லாரும்? ஒரு மாணவி யூடியூப் இன் இன்ஃப்ளூயன்சரை பார்த்து, யூடியூபோட வீடியோ பார்த்து வெங்காரம் அப்படின்ற ஒரு மெட்டீரியல், அது வந்து வெங்காரம்ங்கிறது என்னதுன்னா இங்கிலீஷில் வந்து borax, borax powder. Borax powder எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா டிட்டர்ஜென்ட்டுக்கு, அதுக்கப்புறம் இந்த பெஸ்ட் கண்ட்ரோல், பூச்சிக்கொல்லிகள்லாம் நம்ம சொல்லுவோம்ல, எறும்பு கொல்லி, கரப்பாம்பூச்சி கொல்லி, இதுக்கு யூஸ் பண்ணுறது தான் அந்த வெங்கார பொருள். இந்த வெங்கார பொருளை எடுத்துக்கிட்டு தனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அந்த யூடியூப் வீடியோக்காரன் ஏதோ சொன்னான்னு இந்த வெங்காரத்தை போய் தின்னுட்டு இப்போ உடம்பு முடியாமல் இறந்து போச்சு அந்த புள்ள. இதெல்லாம் என்ன நான் சொல்கிறது, யங்ஸ்டர்ஸே இவ்வளோ இவ்வளவு ஈஸியாக நீங்கள் ஏமாற்றப்படுறீங்க. ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சரோ ஒரு யூடியூப் இன்ஃப்ளூயன்சரோ அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு சொல்லிட்டு என்னத்தையாவது சாப்பிட்டு இந்த மாதிரி உயிர் போகிறதுக்கா நீங்கள் இருக்கீங்க? ஆ, என்னடா ஒரு அறிவு இருக்கா இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? வெறுப்பாக இதை கேட்டாலே அப்படியே எனக்கெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரில. இதை கேட்டு நம்ம சோகப்படுறதா இல்லை இவ்வளோ முட்டாத்தனமாக இப்படிலாம் பண்ணுறாங்களேன்னு சொல்லி ஆத்திரப்படுறதான்னு தெரில. இப்படி எவன் எது சொன்னாலும் கேட்டுறதா? ஒரு நீங்களாம் இப்படி இருக்கிறதுனால தாண்டா உங்களாம் ஈஸியாக எல்லோரும் ஏமாற்றிட்டு போயிடுறானுங்க. ஒரு ஆசை காட்டியோ இல்லை உடனே இது உடனே குயிக்காக இது நடந்துடணும், இது வந்து ஃபாஸ்ட்டாக ஷார்ட் டேர்மில் எல்லாமே நடந்துடணும். ஏன் உங்களுக்கே இந்த அவசரம்? உலகம் அவசரமாக தான் போகுது. ஆனால் உனக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா அது அவசரமாக தான் நடக்கணும்னு எப்பயுமே நினைக்காத. இங்கே பொறுமையாக இருந்தால் தான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். பொறுமை கடலை விட பெருசுன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அந்த கடலை விட பெருசுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அவ்வளோ நிதானமாக இருந்தால் தான் வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு முடிவையும் யோசித்து யோசித்து பொறுமையாக யோசித்து எடுக்கும்போது அதில் ஒரு தெளிவு கிடைக்கும், அதில் ஒரு விடிவு பிறக்கும். இதெல்லாம் இருக்குடா. சும்மா எடுத்தோம் கவுத்தோம் எடுத்தோம் கவுத்தோம் தான் இங்கே. எடுத்தோம் கவுத்தோன்றதுக்கு நம்ம இங்கே ஒன்றும் சூதாட வரல. எல்லாரும் பிறந்து இந்த மண்ணில் வாழ்கிறதுக்கு வந்திருக்கோம். வாழ் வாழ்க்கையை வந்து அப்படியே அவசர அவசரமாக வாழ்ந்துட்டு போனோம்னு வச்சுக்கோ, கடைசியில் ஒன்றுமே உனக்கு ஞாபகம் இருக்காது, ஒன்றுமே நீ வாழ்ந்த மாதிரியே இருக்காது. அதுக்கு பொறுமையாக அந்தந்த நொடியில் அந்தந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணிக்கிட்டு எது உனக்கு வந்து நிம்மதியை தரும்னு கேட்டால் பொறுமை தான் நிம்மதியை தரும். அவசரமாக நீ எதை அவசரமாக எடுத்துக்கிட்டாலுமே அந்த அவசரம் வீணாக தான் போகும், நாசமாக தான் போகும். இனிமேட்டு அவசரம் யாருமே படாதீங்க. ஒரு விஷயத்தை சீக்கிரமாக முடிக்கணும்னு நினைக்காதீங்க. சீக்கிரமாக முடிக்கணும்னு நினைங்க. அது எப்போ வரும் தெரியுமா? ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். இங்கே நம்ம பேச வந்த டாபிக் வேறு, இந்த டாபிக் வேறு. நம்ம வந்து ஏன் இதை சொல்ல வர்றோம்னா, நீங்கள் இளைஞர்கள்லாம் ரொம்ப ஈஸியாக உங்களை ஈஸியாக மேனிப்புலேட் பண்ண முடியுது யாருனாலையும். இப்போ நானே இப்படி பேசிகிட்டு இருக்கேன், நாளைக்கு நானே வேறு வீடியோ போட்டால் கூட நீங்கள் அதுக்கு பார்த்து மயங்கிருவீங்க. உங்களெல்லாம் அவ்வளோ ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக இருக்கும். எதை கேட்டாலும் நம்புறீங்க, எதுக்கு எடுத்தாலும் ஒருத்தனை குறை சொல்கிறதுக்கு வந்துடுறீங்க, இல்லைன்னா ஒருத்தனை ஆதரிக்கிறதுக்கு வந்துடுறீங்க. ஏன் குறை சொல்கிறீங்க, ஏன் ஆதரிக்கிறீங்கன்றத பிரித்து யோசிங்க. எப்பயுமே பகுத்தறிவு முக்கியம். பிரித்து யோசிக்கணும். ஒவ்வொரு விஷயமா தனித்தனியாக யோசிக்கணும். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கணும். ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்துக்கிட்டு இதுதான் சரின்னு எப்பயுமே யோசிக்கக்கூடாது. அது எப்பயுமே டிக்டேட்டர்ஷிப்பில் தான் போய் நிற்கும். நான் சொல்கிறதான் சரி அப்படின்றதுல போய் நிற்கும். அப்படி நம்ம யோசிக்கவே கூடாது. யோசி கேள்விகள் கேட்கணும், எதிர்த்து கேட்கணும், ஒரு சந்தேகம் சந்தேகங்கள் கேட்கணும். இது இப்போ இப்போ இந்த போராக்ஸ் பவுடரை போய் சாப்பிட்ருக்கேன், அந்த போராக்ஸ் பவுடர்னா என்னன்னு கூட யார்ட்டையுமே கேட்காம இருந்திருக்கும். நாட்டு மருந்து கடையில் கொடுக்கும்போதாவது கேட்டுக்கலாம்ல. அந்த கடையில் இந்த போராக்ஸ் பவுட்ரு எதுக்கானதுங்க, இதை போட்டால் தொண்டை வலி சரியாகுமா, உடம்பு சரியாகுமான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? அதை விற்கிறவன் என்னன்னு சொல்லி விற்றான்னு தெரில. இங்கே லாபத்தை தான் எல்லாரும் பார்க்குறானுங்க. ரொம்ப வெறுப்பாக இருக்குது இந்த நியூஸ் கேட்டதுலேருந்து. சரி, அதான் இதை வச்சு ஒரு காணொலி போடலாம் அப்படின்னு தான் இப்போ பேச ஆரம்பித்தேன். ஆனால் டாபிக் எங்கே எங்கேயோ போயிடுச்சு. பட் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் யங்ஸ்டர்ஸ்லாம் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் தாண்டா நீங்கள், நீங்கள் தாண்டா எதிர்காலமே, உங்களை நம்பி தான்டா இந்தியாவே இருக்குது. இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்பட்றா முன்னேறதுக்கான வழியை பாருங்கடா. இந்தியாவை நீங்களாவது வல்லரசு நாடாக மாற்றுறதுக்கு முயற்சி செய்யுங்கடா, போங்கடா.